அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதை எதிர்த்து வழக்கு தொடரப்போவதாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கூறியுள்ளார். கோபிச்செட்டிப்பாளையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்பதே தமது நோக்கம் என்றும் அதனை செயல்படுத்த வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வந்ததாகவும் கூறினார். அதிமுக ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து அதன் உறுப்பினராக இருந்த தம்மை நீக்கியிருப்பது வேதனை அளிப்பதாக உள்ளது என்று அவர் கூறினார். கட்சியை வழிநடத்த தனக்கு கிடைத்த வாய்ப்பை மறுத்து எடப்பாடி பழனிசாமியை தாம் பரிந்துரைத்ததாக கூறிய செங்கோட்டையன், மூத்த உறுப்பினர் என்ற முறையில் தம்மிடம் விளக்கம் கேட்காமல் நீக்கப்பட்டிருப்பது சர்வாதிகார போக்கு என குற்றம் சாட்டினார். எடப்பாடி பழனிசாமி பொறுப்புக்கு வந்ததிலிருந்து ஒரு தேர்தலில் கூட அதிமுக வெற்றி பெறவில்லை என அவர் கூறினார்.
அதே நேரத்தில் என்னை இயக்கத்திலிருந்து இன்று நீக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் உண்மையிலேயே மன வேதனை அடைகிறேன், வருத்தப்படுகிறேன், கண்ணீர் சிந்துகிறேன். எனக்கு ஒரு நோட்டீஸாவது அனுப்பியிருக்க வேண்டும். ஒரு சீனியர், ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினர், ஒரு கடிதத்தை அனுப்பி இதற்கு பதில் சொல்லுங்கள் என்று கேட்பதுதான் விதியின் அடிப்படையில் இருக்கிறது. அந்த விதியை மீறி அவருடைய சர்வாதிகார போக்கு என்று சொல்வார்களே, அதே போல யாரை வேண்டுமானாலும் தூக்கி எறியலாம் என்ற நிலையிலே அவர் இன்றைக்கு உருவாக்கி இருப்பது வேதனை அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.